வணக்கம் நண்பர்களே, திருவண்ணாமலை காய்கறி ஹோல்சேல் மார்க்கெட்டில் மணி மண்டியிலிருந்து காய்கறி விலை நிலவரங்களை வீடியோ பதிவு செய்கிறோம். இந்த சேனலுக்கு புதிதாக வந்திருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவினை தொடர்ந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு கிலோ 25 ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ 30 ரூபாய். பாகற்காய் ஒரு கிலோ 55 ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ 50 ரூபாய். பச்சை கத்திரிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 25 ரூபாய். செம்பு ஒரு கிலோ 25 ரூபாய்.
மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ 20 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 35 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 50 ரூபாய். எலுமிச்சை பழம் ஒரு கிலோ 50 ரூபாய்.